படமா பார்த்தோம்னா இது ரொம்ப பிரமாதமான படம்.
மக்கள் எல்லாரும் மக்களா பார்த்தாலே போதும். அதுல அரசியல்வாதியா பார்க்கணும் இல்ல. பட் என்னை மீறி நான் என் படத்தை என்னை மீறி நான் ரசிச்சிருந்தேன்.
ஏன்னா எப்பவுமே ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சில டைம் தோப்போம், சில டைம் ஜெயிப்போம்.
முக்கியமா தமிழ்நாடு இருக்க எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த படத்தை பார்க்கணும்.
பாலிடிக்ஸ் இருக்கு ப்ரோ.
நானே ஆக்சுவலா வந்து ஒருவேளை ஜீவா மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன்.
சிட்டி எடுப்பாங்க, இல்லை வில்லேஜ் எடுப்பாங்க. இது ஒரு மீடியம் டவுன், ஸ்மால் சிட்டிஸ், அதை பற்றி ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நிச்சயமா எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இது அரசியல்வாதிகள் எல்லாருமே கண்டிப்பா அந்த படம் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க ரசிகர்கள் எல்லாருமே. உண்மையிலே அந்த அளவுக்கு ஃபீல் கொடுத்துருக்காங்க சார். எல்லாரும் பார்க்கணுமா?
இல்லை, அரசியல் அது அதெல்லாம் நம்ம அப்பாற்பட்டது. ஏன்னா படமா பார்த்தோம்னா இது ரொம்ப பிரமாதமான படம். நிச்சயமா எல்லா யங்ஸ்டர்ஸும் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸுல என்ன முக்கியமா இருக்கணும், அதுல பொறாமை இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, தென் வேற எந்த ஒரு மதம் ஜாதி எதுவும் இருக்கக்கூடாது. அது வெறும் ஸ்போர்ட்ஸை பார்க்கணும். ஏன்னா எப்பவுமே ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சில டைம் தோப்போம், சில டைம் ஜெயிப்போம். எதுவாக இருந்தாலும் போராடி மேலே வரணும். அதுதான் இந்த படத்தோட நோக்கம். நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியல, ஏன்னா பழகி இருக்கும் அதிகமாக. ஆடியன்ஸுக்கு நிச்சயமாக அது ரொம்ப பிடிக்கும். ரெகுலராக ஒரு சினிமாவில் ஒரு ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கும் அப்படி எல்லாம் இல்லாமல் கதைக்கு என்ன தேவையோ அது பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ரியாலிட்டி இருக்கு. சரியா? நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
பாய்ஸ்க்குலாம் அந்த படம் எப்படி இருக்கும்? வில்லேஜ் பாய்ஸ்
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குமா? Thank you. ரொம்ப நன்றி.
இருக்கு. நான் என் நண்பர்களோட சேர்ந்து ஜெயிச்சது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, எக்ஸைட்டடா இருந்துச்சு இந்த படம் பண்றது. நீங்களும் போய் படம் பாருங்க, படம் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் தான்.
அரசியல்வாதி அரசியல்வாதிகள் எல்லாருமே இந்த படம் கண்டிப்பா பார்க்கணும்னு மக்கள் சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
மக்கள் எல்லாரும் மக்களா பார்த்தாலே போதும். அதுல அரசியல்வாதியா பார்க்கணும் இல்ல மக்களா பார்க்கணுங்கிறதுனால மக்களா அந்த படத்தை பார்த்தாலே போதும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Thank you.
எனக்கு இது வரைக்கும் நான் பண்ணல ரொம்ப ஸ்பெஷலான, ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ஸ்பெஷலான படம் இது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஆடியன்ஸ் தான் சொல்லணும். பட் என்னை மீறி நான் என் படத்தை என்னை மீறி நான் ரசிச்சிருந்தேன்.
ஓகே, கிரிக்கெட் ஆடும்போது ரொம்ப ஃபீலா இருந்ததா?
கிரிக்கெட் சினிமா ரெண்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணும்போது சந்தோஷம்.
சார், அரசியல்வாதிகளா அந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
இது எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். அரசியல்வாதிகள் எல்லாருக்குமான படம் தான் இது. இது வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கணுங்கிற கருத்து பேசுற படம் தான். எல்லாருமே பார்க்கணும். நீ பேசிக்கி, நான் அதே.
இல்ல.
ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. ஆனா நிறைய விஷயங்கள் நான்
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு படமா இருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பேச முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனா அவ்வளவு அழகா நம்மளுக்கு புரியுற மாதிரி இந்த படம் பேசியிருக்கு. எல்லா ஆக்டரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
எப்படி சொல்றதுன்னா எல்லாருக்குமே எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அவர் சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆமா,
நல்லா இருக்கு சிஸ்டர். அதெல்லாம் வந்து எதுவுமே லேக் கிடையாது. எங்கேயுமே நிஜமா பிசர் எதுவுமே தட்டல. நல்லா இருக்கு. என்டையர்லி ஃபேமிலிஸ் எல்லாருமே வாட்ச் அவுட் பண்ணலாம்.
மெயின் கேரக்டர் வந்து அசோக் செல்வன், அதுக்கப்புறமா வந்து சாந்தனு, அப்புறமா பிருத்வி, இவங்க மூணு பேரும் ஆக்டிங் செம்மையா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பகவதி பெருமாள் அவர் தான் அவர் தான் இந்த படத்தோட தூணுன்னு கூட சொல்லலாம். நல்லா பண்ணியிருக்காரு அவரு. அவரும் சரி, அவங்க அம்மா கேரக்டர் லிசின்னு ஒருத்தர் வராங்களே, அவங்க வேற லெவல் செமையா இருக்காங்க. அதான் சொன்னேன், ஸ்கிரீன் பிளே படத்தோட பிளஸ் ஸ்கிரீன் பிளே தான். ஸ்கிரீன் பிளே கதை வேற லெவல் சூப்பரா இருக்கு.
ஸ்டார் படம்
ரீதியான அதிகமா பேசப்பட்டிருக்கா படம்?
ஆ இருக்குங்க, பேசியிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க.
ஜாதின்னு சொல்ல முடியாது, எல்லார்கிட்டயுமே இருக்கு அந்த பாலிடிக்ஸ். இப்போ நீ நானும் பெரியவங்க அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல. சோ இப்போ நம்ம எல்லாருமே ஈக்குவல்.
அப்படி கிடையாது. லைக் இந்த பாலிடிக்ஸ்னா அந்த எப்படி காஸ்ட்ல பேஸ் பண்ணி தகுதி இல்லைன்றாங்களே, பெரிய டீமோட ஆடக்கூடாது, லோக்கல் பாய்ஸ் அந்த இதுல தான் இருக்கும், அவங்களாலே ஆட முடியும்ன்றது காமிச்சிருக்காங்க.
இல்லை சாதி படமும் எது அந்த மாரி கான்செப்ட் எதுவுமே எடுத்துட்டு வரல அவரு. எனக்கு இந்த படத்தோட கனெக்ட் ஆயிடுச்சு.
கனெக்ட் ஆயிடுச்சு, உங்களோட கனெக்ட் ஆயிடுச்சு.
ஆமா.
ஏன் அரசியலை பத்தி அதிகமா பேசியிருக்காங்களா?
அவங்களுக்கு ஆமாமா அரசியல் பேசியிருக்க படம். முக்கியமா தமிழ்நாடு இருக்க எல்லா அரசியல் தலைவர்களும் இந்த படத்தை பார்க்கணும். நீங்க உங்களுடைய இளைய சமுதாயத்தை எப்படி வழிநடத்துறீங்கன்றத அழகா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. தயவு செய்து அரசியல் எல்லாரும் இந்த படத்தை பாருங்க. எல்லாருக்கும் படம் பிடிக்கும். முக்கியமா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த படம் பார்க்கணும். நம்ம ஊர்ல நம்மளை யார் பிரிச்சு வச்சிருக்கா, நம்ம என்ன பண்ணணும், ஏன் பிரிஞ்சிருக்கோன்றத இந்த படம் ரொம்ப நல்லா சொல்லுது. அது நீலம் ப்ரொடக்ஷன் இந்த படத்தை எடுத்திருக்கிறது எனக்கே ரொம்ப செம ஹாப்பியாகவும் இருக்குது ஆக்சுவலா. ஏன்னா இப்படி ஒரு கதைகளை வந்து நம்ம பசங்களுக்கு சொல்லும்போது அவங்க வந்து நம்மளை யார் பிரிச்சு வச்சிருக்கா, நம்ம ஏன் இப்படி பிரிஞ்சிருக்கு, பிரிஞ்சுலாம் யாரும் இல்லை, பட் ஒரு சின்ன ஒரு உணர்வு ரீதியான ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த உணர்வு ரீதியான பிரச்சனைக்கு யார் காரணம் அதை புரிஞ்சுக்குங்க. அது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கலாங்கன்ற விஷயம். அதை ஸ்போர்ட்ஸ் பேஸ் பண்ணி சொல்லும்போது இன்னும் நம்மளுக்கு பசங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது.
என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கு, அரசியலையும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
இதுல வந்து பாலிடிக்ஸ் இருக்கு ப்ரோ சிஸ்டர். அதுல ஆக்சுவலி பாலிடிக்ஸ்னா இப்போ வந்து அதான் மிடில் பீப்புள் அண்ட் அப்பர் மிடிலோட இதுதான். தகுதி எல்லாருக்குமே இருக்கு. ப்ளே பண்றவங்க எல்லாருக்குமே கிரவுண்ட்ல வந்து கிரவுண்ட் இல்ல எந்த இடத்துலயுமே சொசைட்டில வந்து நின்று விளையாடலாம். ஸோ இதுதான் மெயினா அங்க வந்து எல்லாருமே ஈக்குவலிசம்ன்றது தான் அந்த கிரவுண்டோட இதுவே.
ஆல்ரெடி நிறைய கிரிக்கெட் பேஸ் பண்ணி மூவிஸ்லாம் வந்துச்சு. இந்த மூவில என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
டிஃப்ரெண்ட் அதுல வந்து அரசியல் காட்டல, இதுல வந்து பாலிடிக்ஸா அது ஓப்பனா காட்டியிருக்காங்க.
இதுல டிஃப்ரெண்ட் பார்க்கும்போது நிறைய நம்ம வந்து சென்னை டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் டுவெண்ட்டி எயிட்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதுலலாம் வந்து என்டையர்லி காமெடியா இருக்கும். பட் இதுனா இது வந்து எப்படி சொல்றது, ரெண்டு டீமோட போராட்டம். ஸோ அதை தாண்டி ரிச் பீப்புளுக்கும் இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு norm upper middle and middle upper middle இருக்கவங்களோட இது. ஸோ நம்மளால முடியும்ன்றது காமிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா இது என்டையர்லி நல்லா யார் இருந்தாலும் பார்க்கலாம்.
நானே ஆக்சுவலா வந்து ஒருவேளை ஜீவா மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். ஆனா அப்படி இல்லாம வேற மாதிரி கொண்டு போய் இதுல வந்து ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப பக்கா பவர் பேக்டா பண்ணி ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம். நம்ம எதிர்பார்க்காதது நல்லா இருக்கு.
கிரிக்கெட் விளாடுற இல்லை ஃபுட்பால் விளாடுற கேரம் போர்டு எல்லா பசங்களுக்கும் இந்த படம் வந்து அந்த யூத் எல்லாருக்குமே ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு படமா இருக்கு.
பண்ணியிருக்காரு மியூசிக் மியூசிக் சூப்பரா இருக்கு.
அந்த ரயிலின் ஓசைகள்ங்கிற ஒரு பாட்டு இருக்கு, அது கூட பாட்டு நல்லா இருக்கு.